வீனஸ் தேவராஜன் கொதிநிலையில் இருந்தார். கம்பெனியில் தன்னறையில் அடிபட்ட மிருகம் போல நடக்கத் தொடங்கினார். ரிசப்ஷனுக்கு ஃபோனை போட்டு கத்தினார். அனன்யா எங்கே? சீக்கிரம் வர சொல்லு. முக்கியமான மீட்டிங்கில் இருக்காங்க சார். பிஸ்னஸ் மீட்டிங்னு உங்களுக்கு தெரியுமே. ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. அவருக்கு இருப்பு கொள்ளவில்லை. அவரது பிஏ மூலம் தகவல் வந்துவிட்டது, லாவண்யா லோட்டஸில் சேர்ந்து விட்டதாக. அது முந்தைய தகவல். ஆர்டரை வாங்கின பிறகுதான் பாலையாவுக்கு ஃபோன் போயிருக்கு. நம்மால் சாமிவேலு உள்ளே இருக்கான். அவன் தப்பான தகவலை தரமாட்டான். அனன்யா வரட்டும், நீங்கள்லாம் தண்டம்யா. அவருக்கு ஃபோன் வந்தது. பார்த்தால் பிபி எகிரியது. லாவண்யா மறுமுனையில் எடுத்தார். வணக்கம் வீனஸ் சேர்மன் சார், எப்படி இருக்கீங்க? ஏய் திமிரா உனக்கு? திமிரு, கொழுப்பு, அகங்காரம், ஆணவம், இதில் ஏதோ ஒன்று இல்லைன்னா எல்லாமே. நான் புறப்பட்டு வந்தப்ப மோப்பம் பிடிச்சி பின்னால் வந்து பஸ் நிறுத்தத்தில் என்னை மடக்கி வண்டியில் ஏற சொன்னப்பவே நான் யூகிச்சிட்டேன் அடுத்த ஆட்டம் தொடங்கியாச்சுன்னு. சரியா போச்சு என் அனுமானம். நீ நினைக்கிறது நடக்காது. நடந்தாச்சு சார். முதல்ல ஆர்டரை கையில் வாங்கியிருந்தும் உங்கள் பக்கத்து ஃபோன் வந்தது. நான் உங்கால்னு தகவல் வந்ததும் பாலையா கொஞ்சம் ஷாக் ஆயிட்டார். ஆனால் வெளிநாட்டில் இருக்கிற அவர் பையன் ராம்கியோட எப்படி பேசணுமோ அப்படி பேசி நான் வேலையில் சேர்ந்தாச்சு. நல்ல நாளை பார்த்துட்டு வேலையை தொடங்குவேன். என்ன வேலை? வீனஸை தரைமட்டமாக்குற வேலை. நிறுத்தடி, அது ஒரு காலும் நடக்காது. லோட்டஸ் பாலையா கொலைக்கும் அஞ்சாத கொடூரன். உங்களை விடவா? ஒரு நல்லவனை, உங்களுக்காக உழைச்ச உத்தமனை, உண்மையான விசுவாச ஊழியனை தந்திரமா சிக்க வச்சு அவன் கதையை முடிச்சு அந்த குடும்பத்தை தெருவில் நிறுத்தினியே, உன்னை விட கொடூரமான கொலைகாரன் யாரு? இதை பாரு, பிஸ்னஸில் நம்பர் ஒன்னா இருக்க முதல் தகுதி மனசாட்சியை கலட்டி வைக்கணும். நாங்கள் ஆடுற பெரிய சதுரங்கத்தில் காரணமில்லாமல் உள்ளே புகுந்த ஒரு சிப்பாய் அந்த பிரபு. சிப்பாய் சதுரங்க ராஜாவை வெட்ட வந்தா விட்டு வைக்க முடியுமா? அதான் போட்டோம் அவனை. இதை நான் பல முறை உனக்கு சொல்லியாச்சு, நீ கேட்காம தப்பு தப்பா நடக்கிற. வேண்டாம், அங்கிருந்து வந்துடு. இது உனக்கு அவசியமில்லை. நீ யாருன்னு தெரிஞ்சா அங்கிருந்து உயிரோட வெளியில வர முடியாது. சொல்றதை கேளு. போன பிரபுவை உங்களால் கொண்டு வர முடியுமா? முடியும்னா சொல்லு. இந்த ஆட்டத்தை இப்பவே நான் நிறுத்திக்கிறேன். என்ன உளற? செத்தவன் வர முடியுமா? முடியாதில்ல. அதே மாதிரி தான் நான் அங்கே வரதும் இனி இல்லை. களத்துல இறங்கியாச்சு, ஆடி பார்த்துடலாம். முதலாளி, இனி தினமும் பேசலாம். ஒவ்வொரு பொழுதும் உனக்கு மோசமா விடிய போகுது. நீ கரண்ட்ல கை வச்சாச்சு. அவள் இணைப்பை துண்டிக்க இங்கே தேவராஜனுக்கு ரத்தம் உச்சந்தலைக்கு ஏற அப்படியே உட்கார்ந்து விட்டார். மண்டைக்குள் ஒரு பிரளயமே வெடித்து சிதறியது. ஒரு மணி நேரம் அவர் அப்படியே உட்கார கதவை தட்டி அவரது மருமகள் அனன்யா உள்ளே வந்தாள். சார், என்னாச்சு? மாமனாராக இருந்தாலும் கம்பெனிக்குள் நுழைந்தால் அவரை சார் என்றுதான் அழைப்பாள். அவரும் மருமகளை மேம் தான். வீட்டில்தான் உறவு முறைகள். என்ன மேம் நடக்குது? லாவண்யா அங்கே ஜாயின் பண்ணியாச்சு. நம்ம உளவாளின்னு கொளுத்தி போட்டும் இவ எதையோ சொல்லி உள்ளே நுழைஞ்சிட்டா. அவளே என்கிட்ட ஃபோனில் எதிரி கம்பெனியில் சேர்ந்தாச்சுன்னு சொல்லி சவால் விடுறா, திமிரா பேசுகிறா. சார், நம்ம கொளுத்தி போட்டதும் பாலையா தன் மகன் ராம்கியை வீடியோ காலில் கூப்பிட இவ பிரபு மேட்ரை சொல்லி வீனஸை அழிக்கிறது தன் நோக்கம்னு எமோஷ்னலாக விவகாரத்தை கையில் எடுத்திருக்கா. பேசுறது அவளுக்கு கற்றுத்தரணுமா?
உள்ளே நுழைஞ்சிட்டா. நம்ம சாமிவேல் மூலமா தகவல். நாம தடுத்தும் உள்ளே போயிட்டாளே. அவ முதல் எதிர்ப்பு கொடியை ஏத்துன அன்னைக்கே நான் உங்ககிட்ட சொன்னேன், இவ அபாயகரமானவன்னு. நீங்க கேட்கல. அவளால எதுவும் செய்ய முடியாதுன்னு அடிச்சு பேசுனீங்க. அப்புறமா அடிக்கடி கம்பெனிக்குள்ள வந்திருக்கா. எனக்கும் உங்களுக்கும் தெரியாம நிறைய உளவாளிகளை அவளுக்கு சாதகமா உருவாக்கி இருக்கா. இங்கே நமக்கு எதிராக கருங்காலிகள் நிறைய இருக்காங்க. குறிப்பா யூனியன்ல. பிரபு மரணத்துக்கு பிறகு நிறைய களைகள் முளைச்சிருக்கு. பிரபுவை கொல்ல வேண்டாம்னு நான் சொன்னேன், நீங்க கேட்கல மேம். சார், அவனை விட்டு வச்சிருந்தா இன்னும் விபரீதமாயிருக்கும். இப்ப அதை விட மோசமாயிருக்கே சார். இவ யாருன்னு பாலையா கம்பெனிக்கு ஆதாரத்தோட தகவல் தந்துடலாம். அது அவங்களுக்கு போயிட்டா அடுத்த நொடியை இவளை வெளியில அனுப்பிடுவாங்க. வேண்டாம் அனன்யா மேம், அது ஆபத்து. சமூக வலைதளம் நம்மளை மாதிரி உச்சியில இருக்கிறவங்களை கூர்ந்து கவனிக்குது. உடனே ஃப்ளாஷ் பண்ணிடுவாங்க. அது பாலையாவுக்கு சாதகமாயிடும். இந்த செய்தியோட பிரபு மரணத்தை கோர்த்து கட்டுவாங்க. நம்ம பேரு மோசமா நாறும். அப்புறமா கம்பெனி ஷேர் சரியும். ஆசிட்ல கை வச்ச மாதிரி ஆயிடும். அது வேண்டாம். சரி, நீங்க சொல்ல வேண்டாம். லாவண்யா சொல்லிட்டா? அவ சொல்ல மாட்டா. என்கிட்ட சவால் விட்டுட்டு போயிருக்கா. என்னை சொல்ல வைக்க எல்லாம் செய்வா. அவ போயாச்சு. செயல்பட விடாம முடக்க என்ன வழி? லோட்டஸ் இவ மேல கடுமையா குற்றச்சாட்டை வச்சு இவளை உள்ளே தள்ள வழி இருக்கான்னு பாருங்க. வழி இருக்கு, செஞ்சிடலாம். ஆர்டரை வாங்கிய பத்தே நிமிஷத்தில் பெரிய காரும் டிரைவரும் தயாராக இருந்தார்கள். அட்மின் அதிகாரி கம்பெனி வீடுகள் இரண்டு தயாராக இருப்பதாக சொன்னார். எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை தயார் செய்யலாம் என்றார். இப்ப கார்ல என்னை டிராப் பண்ணிடுங்க. ஒரு வாரத்துக்கு பிக்கப் டிராப் மட்டும் போதும். அப்புறமா பேசிட்டு சொல்றேன். என் வேலையில நிர்வாகத்துக்கு முதல் நம்பிக்கை வந்த பிறகுதான் கம்பெனி தர வசதிகளை ஏத்துக்கலாமா வேண்டாமான்னு நான் முடிவு செய்யணும். அவளது திடமான பேச்சு அட்மின் அதிகாரியை சந்தோஷப்படுத்தியது. அதன் பிறகு வெளியே வந்து தேவராஜனிடம் போனில் பேசிவிட்டு ஆவடிக்கு காரை விட சொன்னாள். வழியில் இறங்கி நிறைய இனிப்பு, பழங்கள், குழந்தைக்கு ட்ரெஸ், சாக்லேட் எல்லாம் வாங்கி கொண்டாள். கார் ஓடியது. இரவு ஒன்பது மணிக்கு அந்த தெருவில் கார் நுழைய தெருவாசிகள் பிரமிப்புடன் பார்க்க காரை விட்டு வீட்டு வாசலில் இறங்கினாள். குழந்தைக்கு தலைவாரி கொண்டிருந்த ருக்மணி பிரமித்தாள். டிரைவர், ஒரு பத்து நிமிஷம் வண்டியை ஓரமா போடுங்க. லாவண்யா உள்ளே வர குடும்பமே ஆர்வத்துடன் கூட லாவண்யா நேராக பிரபுவின் படத்தருகே சென்றாள். தன் வேலைக்கான உத்தரவை படத்தின் கீழே வைத்தாள். கைகூப்பி நின்றாள். அண்ணே, எனக்கு லோட்டஸ்ல வேலை வாங்கி கொடுத்துட்டீங்க. உங்க முதல் திதி இன்னைக்கு. அதுல கணக்கை நீங்க தொடங்கி வச்சாச்சு. இனிமே உங்களோட இந்த குடும்பம் பற்றி நீங்க கவலைப்பட வேண்டாம். என்னை இங்க அனுப்பி வச்சது நீங்க தான் அண்ணே. விழுந்து நமஸ்கரித்தாள். கண்ணீருடன் திரும்பினாள். பெரியவர்களை காதம்பரி நிற்க வைத்து பழங்கள் இனிப்புகளை அவர்கள் கையில் தந்து நமஸ்கரித்தாள். குழந்தைக்கு ட்ரெஸ் தின்பண்டங்களை தந்தாள். அண்ணன் எனக்கு வேலை வாங்கி தந்தாச்சு. அவரோட திதி நாள்ல இது நடக்கணும்னு இருக்கு. நடந்தாச்சு. எனக்கு பசிக்குது அண்ணி, சாப்பாடு இருக்கா? தோசை ஊத்தி தரேன் லாவண்யா. நீரஜா, நீ சட்னி அரைச்சிடு. அண்ணி, நான் வந்து செய்கிறேன். வேண்டாம் லாவண்யா, முதல்ல நீ சாப்பிடு.
கார் ஹாரன் அடிக்க, அடடா காரை மறந்துட்டேன், அனுப்பிட்டு வந்துடுறேன். வெளியே வந்து காரை போக சொல்லி நாளை காலை ஏழுக்கு வர சொன்னாள். உள்ளே வந்தாள். புது கம்பெனி உன்னை கொண்டு வந்து விட்டாங்களாமா? எனக்கு இந்த காரை தந்திருக்காங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு, சாப்பிட்டுட்டு நான் சொல்றேனே. சூடான தோசைகள் சட்னியுடன் வர சாப்பிட்டாள். எல்லாரும் சாப்பிட்ட பிறகு பேசலாம் என்றாள் லாவண்யா. நீ சாப்பிட்டாச்சு இல்லையா? புறப்படு லாவண்யா. காதம்பரி சொல்ல, எங்கே அண்ணி? எனக்கு எப்படி தெரியும்? அதை நீதான் முடிவு செய்யணும். விடிஞ்சதும் போயிடுறேன்னு நடுராத்திரி அடைக்கலம் கேட்ட தந்தோம். காலையில திதியை அட்டன் பண்ணிட்டு மத்தியானமா நேர்முகத்துக்கு போறேன்னு சொன்ன, அதுக்கும் சம்மதம் சொல்லியாச்சு. இப்ப பெரிய கம்பெனியில வேலை கிடைச்சதா கார்ல வந்து இறங்குற, அதனால இனி உனக்கு பிரச்சனை இல்லை. இதே காரை வர சொல்லி நீ புறப்படு. அண்ணி, என்ன கோபம் உங்களுக்கு என் மேல? எதுவும் இல்லை. நான் எதுக்கு உன்கிட்ட கோவப்படணும்? நீ எனக்கு யாரு முதல்ல? அப்பா எழுந்து வந்தார். காதம்பரி, உன்னை மீறி நான் எதுவும் பேச மாட்டேன். அவனும் அகாலமா போய் சேர்ந்த பிறகு எங்களுக்கு கால் வைத்து கஞ்சியை ஊத்துறது நீதான். ஆனா இந்த பொண்ணு ஒரே நாள்ல ஒட்டிக்கிட்டா, அவளை ஏன் விரட்டுற? அவ நம்ம கூடவே இருக்க முடியுமா மாமா? நான் அதுக்கு தான் வந்திருக்கேன் அண்ணி. நீ என்ன பொய்ய சொல்லி உள்ள வந்திருக்கேன்னு இவங்களுக்கு சொல்லட்டுமா லாவண்யா? அதை நானே சொல்றேன் அண்ணி. காலை உணின பிறகு சொல்லலாம்னு தாமதிச்சேன். எதையும் நான் மறைக்க போறதில்ல அப்பா. யாரும் என்னை துரத்தி நான் இங்கே ஓடி வரல. நேரடியாக வந்து நான் அடைக்கலம் கேட்டா நீங்க தரமாட்டீங்க. அதனால ஒரு அபலையா அடைக்கலம் கேட்டு நடுராத்திரியில வர மாதிரி ஒரு நாடகம் நடத்தினேன். ராத்திரியே அண்ணி அதை கண்டுபிடிச்சிட்டாங்க, அதுவும் எனக்கு தெரியும். அப்படின்னு திதியில நீ எதுக்கு ஒரு பாச நாடகம் ஆடின? அம்மா, அது நாடகம் இல்லை, நிஜம். நான் இந்த வீட்டுக்கு வரதுக்கு ஆடினது மட்டும்தான் நாடகம். என் பாசம் பொய்யில்லை. எதுக்கு ஒண்ணுமில்லாத எங்க வீட்டுக்கு நீ வரணும்? நீ யாரு? எங்களை ஏன் நீ தேர்ந்தெடுத்த? ஏற்கனவே இந்த குடும்ப தலைவன் நியாயம் பேசின காரணமா உயிரை விட்டார். ஆனா அதுக்கு காரணம் வீனஸ் கம்பெனி முதலாளிகள் தேவராஜனும் அவர் மருமகள் அனன்யாவுன்னு நிரூபிக்க என்கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை. பணம் செல்வாக்கு எதுவும் இல்லை. சத்தியம் சாக்கடையில கிடக்கு. மீதி இருக்கிறவங்களையும் அழிக்க உன்னை அனுப்பியிருக்காங்களா? இல்லை அண்ணி, நான் ஒரு அனாதை. நானும் அண்ணனை போல வீனஸ் குரூப்பால பாதிக்கப்பட்டவ. அண்ணனை சாகடிச்சாங்க, என்ன இனிமே சாகடிக்க போறாங்க? என்ன சொல்ற நீ? இது சத்தியம். படிப்பு மட்டும் என்கிட்ட இருக்கு. பணபலம் படைபலம் திரட்டத்தான் வெளியில வந்திருக்கேன். அண்ணனோட மரணம் நிகழ காரணம் இவங்க தான். நியாயம் பேசின அவரோட மூச்சை நிறுத்தினது இவங்க தான்னு ஆதாரபூர்வமா நிரூபிக்கணும். அவங்க தோலை விரிச்சு தொங்க விடணும் தான் நான் அவங்களோட போட்டி கம்பெனியில லோட்டஸ்ல சேர்ந்திருக்கேன். அவங்களை தரைமட்டமாக்க எனக்கு இன்னொரு வல்லரசு தேவைப்படுது. அதான் இந்த வேலை. போன அண்ணனை கொண்டு வர முடியாது. ஆனால் நியாயத்தை நிலைநாட்டுறது முக்கியம் இல்லையா? என்னை இந்த வேலையில சேர விடாம கடைசி வரைக்கும் வீனஸ் போராடி பார்த்தாங்க. அண்ணனுக்கு நேர்ந்த சோகத்தை சொல்லித்தான் வேலையை வாங்கினேன். அதான் அண்ணன் வேலை வாங்கி தந்தார்னு சொல்றேன். பிரபுவை அழிச்ச வீனஸ் போட்டி கம்பெனியில சேர்ந்த உன்னை மட்டும் விட்டு வைக்குமா? நிச்சயமா என்னை அழிக்க அனன்யா அடுத்த வரைபடத்தை இந்த நேரம் தயார் பண்ணிக்கிட்டு இருப்பா. உங்களை குறி வைக்கிறவங்க இந்த குடும்பத்து பக்கமும் வருவாங்க இல்லையா? நீரஜா கேட்க, அண்ணன் கொல்லப்பட்டார். அதுக்கு நஷ்ட ஈடா கம்பெனி அண்ணனுக்கு பணமோ வேலையோ தந்தாங்களா? எப்படிமா தருவாங்க? பிரபுவுக்கு துரோகி பட்டம் சுமத்தி குடும்பத்தையே ஒதுக்கி வச்சுட்டாங்களே.
நீரஜா கேட்குற கேள்விக்கு இப்போ பதில் சொல்கிறேன். என்னை குறி வைக்கிறவங்க இந்த குடும்பத்து பக்கம் நிச்சயமாக வருவாங்க. என்னையும் என் குடும்பமாக நான் கருதுகிற உங்களையும் பாதுகாக்கத்தான் நான் பொய் சொல்லி உள்ளே வந்தேன். நம்ம பாதுகாப்பு வளையத்தை பெருசாக்கத்தான் போட்டி கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்திருக்கேன். உங்களோட நான் வாழணும்னு நினச்சி இங்கே வந்த நோக்கம் உங்களையும் பாதுகாத்து அண்ணனோட சாவுக்கு காரணமானவங்க இவங்க தான் தோலுரிக்கத்தான். நிச்சயமா ஒரு நல்லவர் பழி சுமந்து உயிரையும் விட்டிருக்கார். அவர் குடும்பம் என்ன பாவம் செஞ்சது? கேட்டா வர்த்தக சதுரங்கத்தில் காரணமில்லாமல் சில காய்கள் வெட்டுப்படுறதை தவிர்க்க முடியாதுன்னு தத்துவம் பேசும் அந்த பணக்கார முதலை. இங்கே காரணமில்லாமல் எந்த காரியமும் நடக்கிறதில்லை. அதை வெளியில கொண்டு வர யாராவது ஒருத்தராவது களத்தில் இறங்க வேண்டாமா? நான் இறங்கிட்டேன். நான் பேசுகிற அத்தனையும் இந்த அண்ணன் மேலே சத்தியம். அப்படியும் நீங்கள் என்னை நம்பலைன்னா விரட்டி அடிக்கலாம். ஆனால் இந்த வாசல்ல தான் நான் படுப்பேன். உண்மை வெளியில வர வரைக்கும் உங்களை விட்டு நான் போக மாட்டேன். இனி முடிவு உங்க கையில. அவள் உறுதியாக பேசிவிட்டு பிரபு படத்தின் கீழே போய் உட்கார்ந்து விட்டாள். நேரம் இரவு பனிரெண்டு. லாவண்யா அந்த வீட்டுக்கு வந்து ஒரு முழு நாள் முடிந்து விட்டது. மறுநாள் காலை லாவண்யா எழுந்து குளித்து தயாரானாள். எளிமையாக இவர்கள் நடத்தும் மெஸ்ஸில் இட்லி, தோசை, பொங்கல் என தயாராக லாவண்யா டிஃபன் சாப்பிடவா? இல்லை அண்ணி, நேரமாச்சு. டியூட்டியில் ஜாயின் பண்ணுற முதல் நாள், லேட்டாக போகக்கூடாது. கார் வந்துடும் இப்போ. நேற்றுக்கே கேட்க மறந்துட்டேன் அம்மா, இன்னைக்கு நல்ல நாள் தானே? முகூர்த்த நாள்மா லாவண்யா, யோகமெல்லாம் கூட நல்லா இருக்கு. நீ தாராளமாக வேலையில் சேரலாம். சாப்பிடாம போகாதேம்மா. என் மேல் நம்பிக்கை வந்த பிறகு சாப்பிட்றேன். இப்போ நான் புறப்படுறேன். கார் வாசலில் வந்து நிற்க டிரைவர் கதவை திறந்துவிட லாவண்யா காரில் ஏற அது புறப்பட்டது. அம்மா உள்ளே வந்தாள். அவ உள்ளே வர பொய் சொல்லியிருக்கா. அதை அவளே மறைக்காம ஒப்புக்கிட்டா. அப்புறமா நம்ம குடும்பத்தை பாதுகாக்க அவ எடுக்கிற எல்லா நடவடிக்கைகளும் நியாயமா இருக்கு. சொல்ற காரணங்களும் முறையா இருக்கு. வீனஸோட போட்டி கம்பெனியில தான் அவ சேர்ந்திருக்கா. நம்மால எதையாவது நிரூபிக்க முடியுமா? பாவிகள் நம்ம பிரபுவை அழிச்சிருக்காங்க. அவங்களை குற்றவாளி கூண்டில் ஏத்த நம்ம கிட்ட ஆதாரங்கள் இருக்கா? கை கொடுக்க ஒருத்தி வரான்னா அவ கைகளை நாம பிடிச்சுக்க வேண்டாமா சொல்லுங்க? ருக்கு, நமக்கு எல்லாமே இனி நம்ம மருமகள் காதம்பரி தான். அவ முடிவுகளை எடுக்கட்டும். ஏன்னா இதுல இழப்பு நம்மை விட அவளுக்கு தான் அதிகம். நீரஜா, நீ என்ன சொல்ற? அண்ணி என்ன சொல்றாங்களோ அதன்படி நடக்கலாம். முதல்ல நானும் யோசிச்சேன். ஆனா லாவண்யா தப்பான பொண்ணுன்னு எனக்கும் தோணல. நீ பேசு காதம்பரி. அத்தே, நானும் அவளை தப்பா எடை போடல. இவரை அழிச்சது வீனஸ் கம்பெனி தான். அதோட போட்டி கம்பெனிக்கு போய் இவ வேலைக்கு சேர்ந்திருக்கானா இவளும் வீனஸ் கம்பெனியால பாதிக்கப்பட்டவ தான். இவ கைகளை கோர்த்துக்கிட்டா உண்மையான குற்றவாளியை வெளிச்சத்துக்கு கொண்டு வரலாம்னு எனக்கும் தெரியுது. ஒரு நல்லவரை அழிச்சவங்க யாருன்னு இந்த சமூகத்துக்கு தெரியணும். அதுல எனக்கும் மாற்று கருத்து இல்லைதான். ஆனா தன்னை அனாதைன்னு சொல்லிக்கிற இந்த லாவண்யாவுக்கு வீனஸ் குரூப்பால என்ன பாதிப்பு? இவ அனாதைன்னா எப்படி எம்பிஏ படிச்சா? யாரு படிக்க வச்சாங்க? பார்க்க பணக்கார பொண்ணு மாதிரி பளீர்னு இருக்கா. நமக்கு இவ நிச்சயமா கெடுதல் செய்ய மாட்டா. ஆனா இவகிட்டையும் சில மர்மங்கள் இருக்குமாமா. எனக்கு இவ ஆட்களுக்கு பணம் தர உண்மை தெரிஞ்ச காரணமா இவளே பேசிட்டா.
வீனஸ் ஒரு சுயநல புலின்னா லோட்டஸ் அதையும் விட மோசமான நபர். அவங்களை வச்சு இவ யாருக்கு நியாயம் தேட போறா? இந்த மாதிரி கேள்விகள் என்கிட்ட நிறைய இருக்கு அத்தே. சரி, நமக்கு இவ எதிரி இல்லை, நல்லது நடந்தா சரி. நம்பிக்கை தானே காதம்பரி வாழ்க்கை, நம்புவோம். பிரபு எல்லாரையும் நம்பினான். ஒருவேளை அவனோட ஆத்மாதான் இவளை அனுப்பி வச்சிருக்கோ என்னவோ. அதே நேரம் முதல் நாள் வேலையில் லாவண்யா சேர்ந்து விட்டாள். அவளுக்கு தனி ஏசி அறை எல்லா நவீன வசதிகளுடன் தரப்பட உள்ளே வந்தவள் அறையை சுற்றிலும் ஒருமுறை கண்களால் அளந்தாள். முக்கியமான உயர் அட்மின் அதிகாரி வந்து அவள் பார்க்க வேண்டிய மார்க்கெட்டிங் ஏரியாவை சிஸ்டத்தில் காட்டினார். நீங்க ஃப்ரெஷர், மார்க்கெட்டிங்கில் உங்களுக்கு அனுபவம் இருக்கா? நம்ம கம்பெனியோட மார்க்கெட்டிங் நுணுக்கங்கள் தெரியுமா உங்களுக்கு? சார், அதையெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம். இன்னைக்கு ஒரு பெரிய வர்த்தகத்தை வீனஸ் முடிக்க போறாங்க. பல கோடிகளை தரப்போற அயல்நாட்டு வர்த்தகம் அது. ஏழு நட்சத்திர ஹோட்டல்ல அந்த மீட்டிங் போகுது, உங்களுக்கு தெரியுமா? அப்படியா? எனக்கு தெரியாதே. இங்கே ஒரு வருஷம் முன்னால வேலைக்கு சேர்ந்து இன்னைக்கு கம்பெனியில முக்கிய பொறுப்பு வகிக்கிற சாமிவேலு கொண்டு வந்த ப்ராஜெக்ட் அது. இங்கே சம்பளம் வாங்கிட்டு வர்த்தகத்தை அங்கே தூக்கி கொடுத்திருக்காரு. சாமிவேலு வீனஸால் அவங்க அனுப்பின உளவாளி. அவரோட சிஸ்டம் ஹேக் ஆகியிருக்கான்னு கேளுங்க. இவர் உடனே கேட்க அதை சரி செய்ய ஆட்கள் வந்திருப்பதாக சொல்ல சிரித்தாள் லாவண்யா. நான் அவரோட பாஸ்வேர்டை ரகசிய கோட் மூலம் எடுத்தாச்சு. ஹேக் பண்ணினது நான் தான். அவரோட ரகசிய உளவு தகவல்கள் இப்ப பாருங்க. தனக்கு வழங்கப்பட்ட லேப்டாப்பில் அதை அவள் காட்ட அலறிவிட்டார். இவன் இத்தனை பெரிய துரோகியா? வாங்க சேர்மன் கிட்ட போகலாம். இருவரும் சேர்மன் பாலையா அறைக்கு வர விவரம் சொல்லி லேப்டாப் திறந்து ஆதாரங்களை காட்ட சேர்மன் கொதித்தார். இப்பவே போலீஸை கூப்பிடுங்க, அவனை என்ன செய்யறேன்னு பாருங்க. சார் அவசரப்படாதீங்க. இப்ப ஸ்டார் ஹோட்டலில் நடக்கிற மீட்டிங்ல முக்கிய நபர் ஹென்றி. அவர் நம்பர் என்கிட்ட இருக்கு. அவர்கிட்ட சில விஷயங்களை பேசிட்டா வீனஸ் கம்பெனி கூட போட போற ஒப்பந்தம் முறியும். தானா அந்த ப்ராஜெக்டை நம்ம தேடி வரும். வீனஸ்க்கு நஷ்டம், நமக்கு புது ஒப்பந்தம். பலியாடு சாமிவேலு. தேவராஜனும் அனன்யாவும் சாமிவேலுவை உயிரோட விட மாட்டாங்க. ஹென்றி கிட்ட நான் சொல்லி தரதை அப்படியே பேசுங்க, மற்றது தானா நடக்கும். எந்த ஆயுதத்தை சாமிவேலு மூலம் அனன்யா பயன்படுத்தினாலோ அதே ஆயுதத்தை அதே சாமிவேலு மூலம் அவருக்கே தெரியாமல் திருப்பி விட்டாள் லாவண்யா. பாலையா ஹென்ரியிடம் பேச நெருப்பு பற்றி கொண்டது. வீனஸ் தப்பாக வர்த்தகம் பேசுகிறது என ஹென்ரியை நம்ப வைக்க பாலையா சில தகவல்களை தர ஒரு மணி நேரத்தில் விவாதம் காரசாரமாகி அந்த வர்த்தகம் ரத்தாக அடுத்த நம்பகரமான கம்பெனி லோட்டஸ் என்க. உடனே சேர்மன் பாலையாவுக்கு அழைப்பு வர தேவையான பத்திரங்களை லாவண்யா தயார் செய்திருக்க, நீயும் வாம்மா என்னோட. லாவண்யா அவர் காரில் அவருடன் புறப்பட்டாள். ஏழு நட்சத்திர ஹோட்டல் வாசலில் காரை விட்டு இறங்கினார்கள். பாலையாவுடன் லாவண்யா உள்ளே நுழைய வர்த்தகத்தை இழந்து அவமானப்பட்டு எதிரே வரும் தேவராஜன் அனன்யா அவர்களை ஒரு புன் சிரிப்புடன் கிராஸ் செய்தாள் லாவண்யா. அனன்யா கொலை பார்வையை லாவண்யா மேல் வீசினாள். அடுத்த ஒரு மணி நேரத்தில் சேர்மன் பாலையாவுக்கு தேவையான சகல வர்த்தக விவரங்களையும் லாவண்யா எடுத்து தர ஹென்ரியின் அந்த மிகப்பெரிய வர்த்தகம் லோட்டஸ் நிறுவனத்துக்கு கைகூட சேர்மன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். அவரால் இதை நம்பவே முடியவில்லை. உற்சாகத்தின் உச்சிக்கு போனார். வேலையில் சேர்ந்த முதல் நாளே மிகப்பெரிய வர்த்தகத்தை வாங்கி தருவாள் லாவண்யா என அவரும் கம்பெனியும் எதிர்பார்க்கவில்லை. அதே வெளிநாட்டு கம்பெனியுடன் மதிய உணவை சாப்பிட்டார்கள். கை குலுக்கிவிட்டு கம்பெனிக்கு புறப்பட முன்னதாக சேர்மன் அறிவித்துவிட மிகப்பெரிய மாலை மரியாதைகளுடன் லாவண்யா வரவேற்கப்பட்டாள்.
உடனே உயர் அதிகாரிகளை அழைத்தார். இனி தனக்கு அடுத்த இடம் லாவண்யாவுக்கு. அவளை கலக்காமல் எந்த ஒரு வர்த்தகமும் நகரக்கூடாது என உத்தரவிட்டார். சாமிவேலுவுக்கு உடனடியாக வேலை நீக்கம், போலீசில் புகார் என ஏக காலத்தில் நடந்தது. வெளிநாட்டில் இருக்கும் இணை சேர்மன் ராம்கிக்கு உடனடியாக தகவல் போக அதே போல வீடியோ காலில் வந்து லாவண்யாவை அவன் புகழ்ந்து தள்ளினான். இது பெரிய வர்த்தகம் என்பதால் முதலிடத்தை லோட்டஸ் பிடித்து விட்டதாக அறிவிப்பு வர மீடியா வந்துவிட்டது. சமூக வலைதளத்தில் அனல் பறந்தது. புதிதாக பணியில் சேர்ந்த முதல் நாளே லாவண்யா வர்த்தக உலகில் லோட்டஸ் கம்பெனியை முதலிடத்துக்கு கொண்டு வந்த சாதனையை ஊரே தம்பட்டம் அடித்தது. கேமரா வெளிச்சம் அவள் மேல் அளவுக்கு அதிகமாகவே விழுந்தது. சகலமும் ஓய இரவு எட்டு மணி ஆகிவிட்டது. சேர்மன் சந்தோஷம் மிகுதியில் திளைத்தார். வேலைக்கு சேர்ந்த முதல் நாளே நீ இந்த அளவுக்கு சாதிப்பேன்னு யாரும் நினைக்கல லாவண்யா. உனக்கு இனிமே நாலடுக்கு பாதுகாப்பு அவசியம். இத்தனை நாள்ல முதலிடத்துல இருந்த வீனஸ் அடுத்த இடத்துக்கு வந்துட்ட காரணமா அந்த தேவராஜன் அனன்யா உன் மேல கொலை வெறியில இருப்பாங்க. என் பங்களாவுக்கு பின்னால சகல வசதிகளோட பெரிய கெஸ்ட் பங்களா இருக்கு. அதுக்கு நாளைக்கே நீ வந்துடு. நான் மட்டும் இல்லை சார், என் குடும்பமும் என்னோட வருவாங்க. தாராளமா வரட்டும். குடும்பம் இல்லாமலா? கூட்டிட்டு வந்துடுமா. குடும்பம்னு நான் சொன்னது பிரபு குடும்பத்தை. வீனசால துரோகின்னு பழிசுமத்தப்பட்டு தந்திரமா கொலை செய்யப்பட்டு அந்த பழியை சாதுரியமா சக தொழிலாளிகள் மேல போட்டு தப்பிச்ச பாவிங்க இவங்க. அதுக்கான பழியை ஏற்ற கூலிப்படை கூட்டம் கைதாகி பணம் வாங்கின வக்கீல்கள் வழக்கு திசை திருப்பப்பட்டு அவங்களையும் வெளியில கொண்டு வந்து ஃபைலை மூடிட்டாங்க. நஷ்டம் அந்த குடும்பத்துக்கு மட்டும். அவங்க இப்ப ஏறத்தாழ வீதியில நல்ல பதவியில இருந்து கம்பெனிக்காக விசுவாசமா உழைச்ச பிரபுவை அழிச்ச பாவிங்க அவங்க. அந்த வழக்கை திரும்பவும் ரீஓபன் பண்ணி பிரபு துரோகி இல்ல தியாகின்னு இந்த உலகம் புரிஞ்சுக்கணும். அதுக்கு பணபலம், படைபலம், சட்டத்தோட சப்போர்ட் எல்லாம் வேணும். நான் வீடியோ காலில் உங்க மகன்கிட்ட இதை சொல்லிட்டேன் சுருக்கமா. நான் இங்கே வேலைக்கு சேர இதுதான் காரணம். ஒரே நாளில் எங்களை தூக்கி உச்சியில நீ வச்சுட்ட. இனிமே லோட்டஸ்ல நீ வச்சதுதான் சட்டம். உனக்காக எதை வேணும்னாலும் கம்பெனி செய்யும். ராம்கி வந்தா என்னை விட அதிகமாக செய்வான். உன்னை நானே கொண்டு போய் வீட்டில் விடுறேன். நாளைக்கே கெஸ்ட் பங்களாவை ரெடி பண்ண சொல்றேன், புறப்படுமா? அவரே தன் காரில் லாவண்யாவுடன் புறப்பட்டார். முக்கால் மணி நேரம் பயணித்து ஆவடியை அடைந்தார்கள். தெருவில் கார் நுழைய முடியாது. சார், நடந்து போறேன், நீங்க புறப்படுங்க. இல்லம்மா, நானும் வரேன். அதற்குள் விவரம் சமூக வலைதளத்தில் பரவ நீரஜா பார்த்து காதம்பரி மற்றும் அப்பா அம்மாவுக்கு சொல்ல சேர்மனும் தன்னுடன் வருகிறார் என நீரஜாவுக்கு லாவண்யா அறிவிக்க அந்த குடும்பமே வாசலில் நின்றது. இருவரும் வர அவர்கள் வரவேற்க உள்ளே வந்த சேர்மன் வணங்கி நேராக பிரபு படத்துக்கு முன்னால் நின்று பூக்களை தூவினார். பெரியவர்களை வணங்கினார். ஒரு சமயத்துல உங்க பிரபுவுக்கு வாங்குற சம்பளத்தை விட மூணு மடங்கு தரதா சொல்லி அழைச்சேன். காரணம் அவரோட உழைப்பை பற்றி நான் கேள்விப்பட்டதால. ஆனா வீனஸ் மேல இருந்த விசுவாசம் காரணமா அதை பிரபு நிராகரிச்சார். அப்பேற்பட்ட மனுஷனுக்கு துரோகின்னு முத்திரை குத்தி சாகடிச்சிட்டாங்க. எனக்கு அந்த உண்மை தெரிஞ்சதும் நான் கண்டுக்கல. காரணம் நாங்க எல்லாருமே அப்பட்டமான சுயநலவாதிகள். நாங்க ஜெயிக்கணும், அதுக்காக எதையும் செய்வோம். இந்த லாவண்யா யாரு, உங்களுக்கும் அவளுக்கும் என்ன உறவுன்னு எனக்கு தெரியல. வேலைக்கு சேர்ந்த ஒரே நாள்ல வீனஸை வீழ்த்தி எங்களை முதலிடத்துக்கு கொண்டு வந்துட்டா. அதுக்கு காரணம் எங்க மேல உள்ள அக்கறை இல்லை, பிரபு நிரபராதின்னு நிரூபிக்க அவளுக்கு ஒரு வல்லரசு வேணும். அதுக்கு எங்களை அவ தேர்ந்தெடுத்திருக்கா. இந்த பெண் உங்களுக்கு கடவுள் மாதிரி. அவ சொன்னதை கேட்டு அவ கைகளை பிடிச்சிட்டு கரையேறிடுங்க. இனிமே கம்பெனியில எனக்கும் என் மகனுக்கும் அடுத்த இடத்துல லாவண்யா தான். அவளுக்கும் உங்க குடும்பத்துக்கும் நாலடுக்கு பாதுகாப்பு நாளை முதல். கெஸ்ட் பங்களாவுக்கு எல்லாரும் குடித்தனம் வந்துடுங்க. அவர் கைகூப்பி புறப்பட லாவண்யா அவரை தெருமுனை வரை வந்து காரில் ஏற்றி விட்டாள். வீடு திரும்பினால் குடும்பமே வாயடைத்து போயிருந்தது. இப்பவாவது என்னை நம்புவீங்களா அண்ணி? அவரே சொல்லிட்டாரே இந்த பெண் உங்களுக்கு கடவுள் மாதிரின்னு. அதை நிஜத்துல நாங்க உணர்ந்துட்டோம். ஒரே நாள்ல வீனஸை தலைகீழா புரட்டி போட்டுட்டியே. காதம்பரி சொல்ல, புரட்டினது நான் இல்லை அண்ணி, அவங்க அண்ணனுக்கு செஞ்ச துரோகம், இந்த குடும்பத்துக்கு செஞ்ச பாவம். அண்ணன் வாழும்போது அவங்களுக்கு விசுவாசமா இருந்தார். இப்ப பழி வாங்க தொடங்கிட்டார். அதுக்கு என்னை அனுப்பி வச்சிருக்கார். அப்பா அம்மா நெகிழ்ந்து போய் அவளை நெருங்கி கைகளை பிடித்து கொண்டார்கள். நீ யாரம்மா? நள்ளிரவுல இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதா சொல்லுவாங்க. நீ நள்ளிரவுல இந்த குடும்பத்துக்கு வெளிச்சத்தை கொண்டு வந்திருக்க. நிச்சயமா எங்க பிரபு தான் உன்னை அனுப்பி வச்சிருக்கான். எங்க பிரபுவை அழிச்ச பாவிகள் உனக்கு குறி வைப்பாங்க. அவங்களை ஒரே நாள்ல தோற்கடிக்க வச்சிட்டியம்மா. அதனால தான் பாதுகாப்போட கெஸ்ட் பங்களாவுக்கு நாளைக்கே நாம எல்லாரும் குடி போறோம். அங்கே நமக்கு எல்லா வசதிகளும் கிடைக்கும். இந்த வீட்டில இருந்து நாம கொண்டு போக வேண்டியது நம்ம துணிமணிகளை, அண்ணனோட படத்தை. அங்கே போய் பால் காய்ச்சி அப்படியே குடித்தனத்தை தொடங்கிடலாம். மணி பன்னெண்டு, படுக்கலாம். அந்த குடும்பமே அவளை பிரமிப்புடன் பார்த்தது. முதல் நாள் நள்ளிரவில் அடைக்கலமாக வந்தாள். அடுத்த நாள் நள்ளிரவில் வேலையுடன் வந்து நின்றாள். இந்த மூன்றாவது நாள் நள்ளிரவில் வீனஸை புரட்டி போட்டு குடும்பத்தை கையில் எடுத்து விட்டாள். இத்தனை சாதிக்கும் இந்த பெண் யார்? பெரிய கேள்வி அந்த குடும்பத்தின் முன் நின்றது. தோற்று அவமானப்பட்டு மிகப்பெரிய வர்த்தகம் கைவிட்டு போனதால் வர்த்தக உலகில் முதல் முறையாக முதலிடம் பறிபோக இத்தனையும் ஒரு சில மணித்துளிகளில் நடந்து முடிந்துவிட்டது. சேர்மன் தேவராஜனால் இந்த அதிர்ச்சிகளை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதுவும் வர்த்தகம் கைவிட்டு போக ஹென்றி அவர்களை கேவலமாக பேசி வெளியேற்ற வாசலை அடையும் போது பாலையாவுடன் படியேறி வந்த லாவண்யா இவர்களை கடக்கும் போது பார்த்த பார்வை, அப்பப்பா, இப்படி ஒரு தருணம் வரும் என்று அவர் சத்தியமாக எதிர்பார்க்கவில்லை. ஊடகங்களும் சமூக வலைதளங்களும் போட்டி போட்டு வீனஸை அவமானப்படுத்தின. முதலிடத்தில் இதுநாள் வரை இருந்த வீனஸ் அதை இழந்தது. ஒரு பெண்ணால் ஒரே நாளில் வர்த்தக இமயம் சரிந்தது. இனி தொடர் தோல்விகளை வீனஸ் சந்திப்பது உறுதி. லோட்டஸ் முதலிடத்தை பிடித்தது. யார் அந்த லாவண்யா? வர்த்தக உலகமே பிரமிக்கிறது. அவர் தன் அலுவலக அறையை விட்டு வெளியே வரவே இல்லை. போன்கள் தொடர்ந்து அடிக்க அவர் எடுக்கவே இல்லை. துக்கம் விசாரிப்பார்கள், அனுதாபம் சொல்லி ஆனந்தப்படுவார்கள். ஜெயித்தவர்கள் சரியும் போது அதை கொண்டாட ஒரு கூட்டமே காத்திருக்கும். இவன் அகங்காரத்துக்கு சரியான அடிடா, நல்லா வேணும் என மனசுக்குள் குளிர்ந்து வெளியே நடிக்கும். அனன்யா அவரை பார்க்க வரவே இல்லை. இரவு பதினோரு மணி. அவர் மனைவி கோகிலா பலமுறை போனில் முயன்றும் அவர் எடுக்காததால் அவருக்கான உணவை ஹாட்பேக்கில் எடுத்துக்கொண்டு அவரது மருந்துகளை சேகரித்து கொண்டு கோகிலா கம்பெனிக்கே வந்துவிட்டாள். பதட்டமாக உள்ளே நுழைந்தாள். ஊழியர்கள் யாருமே வீட்டுக்கு போகவில்லை. கொதிநிலையில் இருக்கும் சேர்மன், மிகப்பெரிய தோல்வியை தழுவிய சேர்மன் எந்த நேரத்தில் யாரை அழைப்பாரோ என பயந்து அங்கேயே இருந்தார்கள். அனன்யா மட்டும் வரவே இல்லை.
ஹோட்டல் வாசலில் தன் காரில் ஏறியவள் எங்கே போனாள் என தெரியவில்லை. கோகிலாவை பார்த்த தேவராஜன் சீறினார். நீ எதுக்கு இங்கே வந்த? படுமோசமா தோற்ற என்னை துக்கம் விசாரிக்க வந்தியா? என்ன பேசுறீங்க? கம்பெனி வர்த்தகம், இதுல என்னைக்கு நான் தலையிட்டிருக்கேன்? தலையிடத்தான் நீங்க விடுவீங்களா? நியாயத்தை பேசி தப்புகளை சுட்டிக்காட்டி உங்களை எச்சரிச்ச உங்க மகன் ரவியை அடிச்சு விரட்டினீங்க. புருஷன் கூட பார்க்காம அவனை அவமானப்படுத்தினா உங்க மருமகள் அனன்யா. அந்த வெறுப்புல வீட்டை விட்டே போனான் என் பிள்ளை ரவி. கிரிமினல் மருமகள் கூட கை கோர்த்துக்கிட்டு நியாயமான மகனை விரட்டின அதிசய அப்பாவாச்சே நீங்க. அதுக்கு தான் உங்களை பழி தீர்க்க உங்க விரல்களை உங்க கண்களை குத்த லாவண்யா ரூபத்துல உங்களுக்கு எதிராக வந்து நிக்குது. இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசினா உயிரோட வெளியில போக மாட்ட. தாராளமா கொல்லுங்க. கொல்றதுக்கு முன்னால உங்க கிரிமினல் மருமகளை கூப்பிடுங்க. நல்லவங்களை அழிக்க உங்களோட வலது கையா நிக்கிற ஆலோசகர் அவதானே. போதும் போதும். இத்தனை குற்றங்களை செஞ்ச என் புருஷனுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிற சுயநலத்துல சாப்பாடும் மருந்தும் கொண்டு வந்திருக்கேன். அதை சாப்பிட்டுட்டு யாரை எப்படி அழிக்கலாம்னு தெம்பா யோசனை பண்ணுங்க. நிறுத்து கோகிலா, எல்லாத்தையும் வச்சுட்டு போயிடு. மனைவியின் கண்களை நேருக்கு நேர் பார்க்க முடியாமல் குற்ற உணர்வில் அவர் தலை குனிய, உங்க கிரிமினல் மருமகள் இப்ப எங்கே? உங்க சரிவுக்கு காரணம் லாவண்யா இல்லை, அனன்யா தான். இனியாவது திருந்துங்க. இந்த தோல்வி உங்களை நியாயமான பாதைக்கு கொண்டு வரட்டும். அவள் வெறுப்புடன் வெளியேறினாள். காலை ஆறு மணிக்கே கம்பெனி ஆட்கள் பெரிய ஒரு கம்பெனி டெம்போவுடன் வந்துவிட்டார்கள். அவர்களுடன் ஒரு உயர் அதிகாரியும் இருந்தார். லாவண்யாவை ஒரு முதலாளி ஸ்தானத்தில் வைத்து வணங்கினார்கள். மேம், எல்லா பொருட்களையும் நாங்கள் பேக் பண்ணிடுறோம். சார் உபயோகிச்ச சில பொருட்கள் கூடவே இருந்தால் சென்டிமெண்டலாக குடும்பம் சந்தோஷப்படும்னு சேர்மன் சொன்னார். அதனால முழுசா வீட்டை காலி பண்ணிடலாம். அங்கே கெஸ்ட் பங்களால எங்கே வைக்க சொல்றீங்களோ அங்கே வைக்கிறோம். மளமளவென புயல் வேகத்தில் ஆட்கள் செயல்பட்டு சகலத்தையும் பேக் செய்தார்கள். அது மிக சிறிய வீடுதான். பிரபு உழைப்பில் வாங்கிய வீடு. ஒரு மணி நேரத்தில் பேக்கிங் முடிய பிரபு படத்தை கடைசியாக காதம்பரி எடுத்துக்கொண்டாள். இரண்டு கார்கள் அவர்கள் ஏற்றி போக தயாராக இருந்தது. அம்மா கண்களில் கண்ணீர். உன்னோட இங்க வாழ வந்தோம், இப்ப உன்னை இழந்துட்டு வெளியே போறோம்டா ராஜா. அப்பா அருகில் வந்தார். அப்படி சொல்லாதே ருக்கு, அவன் எங்கேயும் போகல. நமக்கு துணையா லாவண்யா ரூபத்துல வந்திருக்கான் நம்ம பையன். நம்ம கூடத்தான் இருக்கான், நீ நம்பு. ஆமாம்மா, நீதியை நிலைநாட்டத்தான் இந்த மாற்றம். தைரியமா இருங்க. கெஸ்ட் பங்களாவுக்கு வந்து விட்டார்கள். பெரிய இரண்டு கூடங்கள், ஐந்து படுக்கை அறைகள் பிரம்மாண்டமாக, தவிர இரண்டு சமையல் கட்டுகள், உணவருந்த பெரிய மேஜை, மாடியில் இதே மாதிரி சகலமும், மொட்டை மாடி தோட்டம், பெரிய பூஜை அறை. என்ன பாக்கி? வீட்டிலேயே சகல நவீன தொழில்நுட்பங்களுடன் ஒரு அலுவலக அறை. குடும்பமே மிரண்டது. பூஜைக்கான சகலமும் தயாராக இருக்க சேர்மன் வந்துவிட்டார். கூடவே பதினைந்து உயர் அதிகாரிகள். பாலை காய்ச்சி பூஜை செய்ய தயார் நிலையில் எல்லாம். லாவண்யா பாலை காய்ச்சலாம் இனி. அம்மா வாங்க. நானா? வேண்டாமா, நீங்க தான் வரணும். அம்மா தான் முதல்ல வாங்க. ருக்மணியை கையை பிடித்து லாவண்யா அழைத்து வந்தாள். பாலை காய்ச்சி அம்மா பூஜை செய்தாள். அதற்குள் ஆட்கள் மிகப்பெரிய படம் ஒன்றை பேக் செய்து எடுத்து வந்தார்கள். அதை பிரித்தால் உயிரோட்டமான பிரம்மாண்ட வடிவில் பிரபு. வீட்டிலிருந்த படத்தின் மிகப்பெரிய வடிவம். பிரபு உயிருடன் வந்ததைப் போல இது எப்படி லாவண்யா? குரல் இடறி காதம்பரி கேட்க, நான் அண்ணன் படத்தை என் செல்போன்ல எடுத்து வச்சிருந்தேன். சேர்மன் கிட்ட காட்டினேன். ராத்திரியோட ராத்திரியா ஆட்களை வச்சு தயார் பண்ணிட்டார். அதை மாட்ட கூடத்தில் நடுநாயகமாக ஒரு இடத்தை லாவண்யா தேர்ந்தெடுத்து தர ஆட்கள் அங்கே அதை மாட்ட காதம்பரி கதறிவிட்டாள். பிரபு உயிருடன் வந்ததைப் போல இருந்தது. குடும்பமே கண்ணீரில் இருந்தது. அதற்கு வாடா மாலையும் இருபத்தி நாலு மணி நேரமும் எரியும் அணையா விளக்கும் பொருத்தப்பட்டது. சேர்மனை குடும்பமே கைகூப்பி வணங்கி நன்றியை சொல்ல, எனக்கெதுக்கு நன்றிமா, எல்லாம் லாவண்யா விருப்பம். பிரபு வீடு இது, லாவண்யா சொல் எங்களுக்கு வேதம். காதம்பரி லாவண்யாவை நெருங்கினாள். நீ யாரடி எங்க மேல உயிரே வச்சிருக்கியே? இப்படி ஒரு தங்கச்சி உயிரோட இருக்கும்போது அவருக்கு ஏன் கிடைக்கல? அண்ணி அழக்கூடாது, நாம சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு. கண்ணீர் நம்மை பலவீனப்படுத்திடும். நீங்க தான் இந்த யுத்தத்துல எனக்கு பக்கபலமா நிக்கணும் அண்ணி. உனக்காக இந்த குடும்பம் உயிரை தரும். வேண்டாம் அண்ணி, ஒரு உயிர் போன காரணமாக தான் இத்தனை போராட்டம். இனி அது கூடாது. இழப்புகள் இனி எதிரி முகாமுக்கு தான். வாங்க சாப்பிட போகலாம். சேர்மன் புறப்பட்டார். சார் நீங்க சாப்பிடலையா? காலையில நான் வெறும் கஞ்சிதான்மா. அதுவும் இன்னைக்கு சாப்பிடல, விரத நாள். நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க. உங்களுக்கு நன்றி சொல்ல எங்ககிட்ட வார்த்தைகள் இல்லை சார். வேண்டாம்மா, உனக்கு செய்ய கடமைப்பட்டிருக்கோம். ராம்கி இன்னைக்கு ராத்திரி வரான். நாளைக்கு காலையில ஏழுக்கு மீட்டிங். முக்கியமா நீ அதில் கலந்துக்கணும். பல முக்கிய முடிவுகளை எடுக்கணும் லாவண்யா. நான் புறப்படுறேன். அதிகாரிகள் படையும் அவருடன் புறப்பட்டது. சமையலுக்கு, வீட்டு வேலைகளுக்கு, தோட்டம் பராமரிக்க இரண்டு செக்யூரிட்டி, இரண்டு டிரைவர்கள் என பத்துக்கும் மேற்பட்ட வேலையாட்கள் குடும்பத்தோடு உட்கார்ந்து சாப்பிட்டார்கள். இவர்களை பாதுகாக்க லாவண்யாவுக்கு தனி பாடிகார்டு என நாலு பேர் வந்து வணங்கினார்கள். காதம்பரி பிரமித்தாள். நீரஜா அருகில் வந்தாள். அண்ணி, என்ன ஒரு செல்வாக்கு இந்த லாவண்யாவுக்கு! லோட்டஸ் கம்பெனியை ஒரே நாளில் முதலிடத்துக்கு கொண்டு வந்துட்டாளே. அவங்களோட பல வருஷ கனவை சில மணி நேரங்களில் பூர்த்தி பண்ணிட்டாளே. அதான் இந்த மரியாதை. அவ பேச்சு, நடவடிக்கை, செயல்பாடெல்லாம் பார்த்தா நிச்சயமா இவ பணக்கார பொண்ணு மாதிரி தான் தெரியுது. யார் இவ? ஒரு மிடில் கிளாஸ் பிரபுவுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு இவ ஏன் பொங்கி எழணும்? ஒரே நாளில் வீனஸை மண்ணை கவ வச்சுட்டாளே. அப்படி என்ன பகை அந்த பக்கம்? நம்மக்கிட்ட ஏன் இத்தனை பாசம்? என் மனசுக்குள்ளேயும் இந்த கேள்விதான் ஓடுது நீரஜா. ஆனா நமக்கு நல்லது நடக்குது. உயிரோடு இருந்திருந்தா கூட உங்கண்ணனுக்கு இந்த கௌரவம் கிடைச்சிருக்காது. அவ போராட்டம் இன்னும் வலுக்கும். தோத்தவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. அதுவும் அந்த அனன்யா வெறி பிடிச்சவ. இவரோட மரணத்துக்கு அவதான் முக்கிய காரணம். நான் நியாயம் கேட்க போனேன். அன்னைக்கு நடந்தது கூட இப்ப மறக்கல்ல. மாமாவும் என் கூட இருந்தார். அதை சொல்லும் போதே கண்கள் பளபளத்து முகம் சிவந்தது காதம்பரிக்கு.